இன்னை டேவோட செகண்ட் அண்ட் இந்த டோர்னமெண்ட்டோட last second round match RAJAGOPALAPURAM versus Kuppakudi.
Surya please கொஞ்சம் வேமா பாருங்க.
இந்த மேட்ச் 4 ஓவர் கொடுத்துருக்காங்க.
அண்ணே ஃபர்ஸ்ட் மேட்ச் எல்லாம் உங்களுக்கு 5 ஓவர் கொடுத்தோம்.
4 பவுலர் யூஸ் பண்ணணும். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜா, நான் ஸ்ட்ரைக்கில் கண்ணா.
நீங்க நல்லா விளையாடாதவங்களும் நாங்க 5 ஓவர். முனைக்கு அண்ணன் ராஜா அதிரடி
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பிரபா. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். அங்கே வீடு கோட்டை வரச்சு போட்டிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து, ரன் அவுட் சான்ஸ்.
டேர் டிக்கெட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். கண்ணாவோட லைஃபு எங்கள் காலியாக இருக்கும்.
நடுவரே தலைசாய்க்க மறுக்கிறார்.
லைஃப் கொடுத்துருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள்.
ஃபர்ஸ்ட் பாலில் ஒரு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஒயிடோட சேர்த்து 2 ரன் ஆட் ஆயிருக்கு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் தான் கண்ணா ஆன் ஸ்ட்ரைக். சூப்பராக அடிச்சிருக்காருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே. கண்டிப்பாக அது பவுண்டரியை கிளியர் பண்ணும். பவர் பிளேயை பயன்படுத்தி ஃபர்ஸ்ட் ரன்னை பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு கண்ணா.
தெரிஞ்சிருச்சியா? 4 பால்.
தேர்ட் ஒன் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காருங்க.
பந்து மூக்கு மேல ராஜாவா?
மிஸ் பண்ணியிருக்காங்க.
சூப்பர் கேட்ச் பண்ணிட்டீங்க.
2 ரன் ஓட்டாங்க.
Catch miss, match miss.
Next one ஒட்டம் லைனுக்கு வந்திருக்காரு.
Wow, அற்புதமான ஒரு பந்து வீச்சியா.
குயிக்கராக ஒரு ரன்னுக்கான ட்ரை.
யாக்கிங் ரன்.
கையில் எடுத்திருந்தா விக்கெட்டுக்கான சான்ஸாக கூட இருந்திருக்கும். ஒரு ரன் ஓட்டாங்க.
ஒரு ஓட்டம்.
நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணானீங்கன்னு நினைக்கிறேன்.
வாரே வா, this is huge one.
எஸ், சரியான சிக்ஸுங்க. அந்த கொட்டகையெல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு.
அண்ணா அண்ணே பாத்துறேன் சிவனே.
6. இந்த டோர்னமெண்ட்டில் மிட் விக்கெட்டில் அடிக்கப்பட்ட மிகப்பெரிய டிஸ்டன்ஸ் ராஜா பேட்லேருந்து வந்திருக்கு.
அற்புதம்னே, அழகான ஒரு அடி ராஜா.
Next one.
Next one again எடுத்து அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஆஹா, கண்கொள்ளா காட்சியாது.
இதுவும் தாண்டி போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், சூப்பர்வான ஒரு சிக்ஸுங்க.
அண்ணே பந்தை எடுத்து போட்டுருங்க முடிஞ்சா, இல்லைன்னா நாங்க பாய்ஸ் அனுப்புறோம்.
பேக் டு பேக் 2 சிக்ஸு. சரியான பேஸு. அதை எப்படி எடுத்து அடிக்கிறான்னு தெரில.
பந்தை வாங்கிக்கங்க.
பேக் டு பேக் 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு.
6 ஓவர்.
முதல் ஓவருக்கு 21. செகண்ட் ஓவர் பட மணி ஸ்டெப் அவுட் பண்ணி போய் லாங் ஆஃபில் தூக்கி விட்டு போயிருக்காரு.
லெக் கட்டர் முறையில் வீசப்பட்ட பந்து.
மிட் ஆஃப் ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்கு.
1 2 எத்தனை ஓட்டம்?
இன்னொரு ஃபீல்டர் இடையில இரட்டி வர 2 ஓடிட்டாங்கங்க.
ஆஹா, நடுவரே
சரியான பாஸ்டாகவும் போயிருக்காரு ராஜா. 2 ரன். ரீசெண்ட் டைமில் நடக்கிற ரூல்ஸ் என்ன அப்படின்னா, சப்ஸ்டியூட் ஃபீல்டு சர்க்கிளுக்குள்ளே தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
எப்படி டிசிஷன்? 1 2 ஒன்னும் தெரியல.
பட்டு இந்த டீமுக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. அதன் காரணமாக பிளேயர்ஸ் வெளில வச்சுருந்தாங்க.
2. ஓகே
நோ பாலுக்கான ஒரு அப்பீல் இருக்கும்போது ஸோ ராஜாண்ணே வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வாழ்த்துக்கள் ப்ரோ. இன்ஃபார்ம் பண்ணல அப்படிங்கிறனால ஒரு வான் மட்டும் பண்ணி விட்டுருங்க, வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தார்.
சூர்யா, இது பால் கவுண்ட் தானே? Okay okay.
Next one low கேப்டாக போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் லாங் ஆஃபில் அடிச்சிருக்காருங்க.
ஆஹா, அற்புதமான ஒரு அடி.
கண்டிப்பாக அதை கிளியர் பண்ணும்.
கேட்ச புடிங்க, ஒருத்தர் கையில புடிங்க.
ஃபீல்டரே இல்லை.
100 ரூபானே போச்சுங்க.
தாண்டி போய் விழுந்திருக்கு. 6. சூப்பர்வான ஒரு 6.
6.
ராஜாவை தொடர்ந்து இங்கே கண்ணாவும் ஒரு சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு.
கண்ணன் இந்த ஆட்டத்தில் அதிரடி.
Next one. Support பண்ணி
நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. பாயிண்டில் பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிடுவாருன்னு நினைக்கிறேங்க.
விடாதனே விடாதனே.
நல்ல எஃபர்ட் ஃபீல்டர்.
சூப்பர்னே. உங்க உடம்புக்கும் உங்க ஃபீல்டிங்குமே சூப்பர்னே.
மூணாவது ரன் ஓடி எடுக்கிறாங்க. நல்ல ரன்னிங். 3 ரன். நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. சூப்பராக போட்டிருக்காரு. நல்லா கீப்பிங். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. 2க்கான ட்ரையா லாங் ஆன் ஃபீல்டை விரட்டி பாஸாக வந்திருக்காரு.
ஏறி வந்ததுனால யாக்கிங்ல விழுந்துருச்சு.
நல்லா ஸ்டாப். 4 ரன்.
எத்தனை ஓட்டங்கள்?
ஓவருக்கு 33 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
எக்ஸலண்ட் கம்பேக்கிங் ஓவரியா.
தேர்ட் ஓவர் பட இங்கே பாரதி. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
முதல் பந்தே எத்தனை?
அங்கே ஃபீல்டரே இல்லை. கண்டிப்பாக அது கிளியர் பண்ண அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 6 பதிவு பண்ணியிருக்காரு.
6. 6. ஒரு 2 ஸ்டாக் இருக்குனே ராஜானே.
இவர் பேட்லேருந்து வர்ற மூணாவது 6 அப்படின்னு நினைக்கிறேன்.
6. பந்து வீச்சு முனை.
First one.
Second one சுவிட்சுக்கான try, தெளிவாக காலை போட்டிருக்காருங்க.
super டெலிவரியா, யாக்கிங் லென்த் கரெக்டா புள்ளி வச்ச மாதிரி போட்டாரு.
காலில் போடலன்னா அது விக்கெட்டாக மாதிரி இருக்கும். அப்படியே சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்ல comeback from bowler Bharathi.
ஒரு ஓட்டங்கள்.
Next one support பண்ணி போனார், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காருங்க.
சூப்பர் டெலிவரியா, குட் லென்த் முறையிலே வீசப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே கீப்பர் விரட்டி போனார்.
மூக்கு மேல ராஜா யாருக்கு வேணும்?
அதுக்கப்புறம் இன்னொரு ஃபீல்டர் போனார்.
ஆஹா, கேட்ச் மிஸ், மேட்ச் மிஸ்.
ரெண்டு ஃபீல்டருக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடந்திருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்!
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காருங்க பாயிண்டில்.
நல்ல பந்த பார்த்து
ரெண்டு ட்ரை பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரன்னிங் மீட்டிங் விக்கெட் உள்ளே நிற்கிற ரெண்டு பேட்ஸ்மேனுமே நல்லா ஓடக்கூடிய பேட்ஸ்மேன். அதன் காரணமாக இங்கே ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பாலை மறிச்சு அடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி.
அங்கே தாண்டி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் எஃபர்ட்டை போட்டார்.
எத்தனை ஓட்டங்களா? நல்ல ஒரு முயற்சி.
ஆனால் ஸ்டாப் பண்ண முடியலங்க.
6 6.
6. இந்த ஓவரில் வர ரெண்டாவது 6 இந்த முறை கண்ணன் பேட்டில் இருந்து வந்திருக்கு.
கண்ணன் அவர்கள் அற்புதமான அடி.
3 ஓவருக்கு 50 பதிவு பண்ணியிருக்காங்க.
7 பேட்டிங் RAJAGOPALAPURAM பார்ட்னர்ஷிப் இந்த மைதானத்திலே.
ரெண்டு பேட்ஸ்மேனோட பார்ட்னர்ஷிப்பு 50 அடங்கும். சொல்ல லாஸ்ட் ஒரு படம் மூர்த்தி ஸ்ட்ரைக்கில் ராஜா. ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே ஃபீல்டர் கைக்கே போணுச்சு.
ஆஹா, அண்ணன் சக்தி அவர்கள்.
ஃபீல்டர் கையில் பட்டு மிஸ் ஆயிருக்கு. கேட்சு லைஃப் கொடுக்குறாங்க. ரெண்டு மாற்றிடுறாங்களா? கீப்பர் ரெண்டுக்கு தெளிவான த்ரோ. ஆனால் பேட்ஸ்மேன் மேலே பட்டுச்சுங்க. அதன் காரணமாக இங்கே ரெண்டு.
மாடு. ஆஹா,
போன பால் ஒரு ஒயிட். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸானு பார்த்தா ஃபீல்டர் ரொம்ப பின்னாடி இருக்காருங்க.
நல்ல ராஜாவா? வா. ஓகே ஓகே. எத்தனை ஓட்டங்கள்?
ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
1, 2, 3.
எஸ், ரெண்டு ரன். போன பால் ஒரு டபுள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிக்கிட்டுக்கான ட்ரை. அங்கே நல்ல பேக்கப்புங்க.
சுவிட்சுக்கான முயற்சி.
உடம்பை போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டேரக்ட் கிட்ட அடிக்கலை, உள்ளேயும் வந்துட்டாங்க.
சூப்பர் பேக்கப்.
ஒரு ரன். ஒன் அங்கே தூக்கி விட்டுருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே.
ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாரா?
ஆஹா, மீண்டும் நழுவ விடப்பட்டது.
இதையும் ரெண்டாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால் டார்கெட்டை நினைக்க போகிற பந்து பவுலர் கைக்கு தான் போயிருக்கு. அதிகபட்ச சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் முதல் ரெண்டு பேட்ஸ்மேன் வித்தவுட் விக்கெட் லாஸில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க.
ஒரு ஓட்டங்கள். ஓவர். 4 ஓவர்கள்.
4 ஓவருக்கு 61 அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
வெற்றி இலக்கு குப்பக்குடி அணி வீரர்களுக்கு.
62 டார்கெட் ஃப்ரம் குப்பக்குடி.
ஒரு தொடக்க வீரர்கள் வாழ்த்துக்கள் அண்ணன் கிக் பாண்டித்துரை அவர்களுக்கு.
சின்ன கிரவுண்டு அப்படிங்கும்போது கண்டிப்பாக மேட்ச் பரபரப்பாக தான் போகும். ஏன்னா இந்த டோர்னமெண்ட்டில் எல்லா மேட்சுமே கடைசி பால் வரைக்கும் தான் போயிருக்கு. ஸோ இந்த மேட்ச் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கலாம்.
கொஞ்சம் ஃபீல்டிங் மட்டும் குயிக்கா குப்பக்குடி வந்துட்டாங்க.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண சிவா உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்காக டெலிவரி, ஒரு ரன் வந்துட்டாங்க. பேட்ஸ்மேன் அந்த மூர்த்தி ஆன் ஸ்ட்ரைக். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. தெளிவான ஃபீல்ட் செட் ஆகுங்க இங்கே.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்தியா.
நல்ல ஸ்டாப், ஒரு ரன்.
எத்தனை ஓட்டங்கள்!
பாலோட தேர்ட் ஒன் ஒரு ஸ்லோயர், அதை கணிச்சு அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாருங்க. நல்ல டேக்கன், சூப்பரான ஃபீல்டிங்கை போட்டு நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு கேட்சியா,
ஃபர்ஸ்ட் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே குப்பக்குடி.
அற்புதமான ஒரு ஃபீல்டிங்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தர்மா. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அங்கே டேரக்ட் கிட்ட அடிச்சுட்டாருங்க. டேரக்ட் கிட்டு அப்புனும் Excellent throw, super ஃபீல்டுங்க.
வாவ், எக்ஸலன்ட் த்ரோயா. Applause from Appu.
Direct ஹிட்டாவே அடிச்சிருக்காரு.
Super excellent fielding.
சூப்பர்வான direct hit from அப்புனு.
சிறு தடுமாற்றத்துடன்
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜ் ஆகி வந்திருக்கு. அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் சிவா பாலுக்கு விரட்டி போயிருக்காரு.
பொத்துருச்சியாங்க.
அதிகபட்சம் சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
எத்தனை ஓட்டங்கள்!
இந்த ball run. Next one Siva to Bharathi.
ஸ்லோயர் அதை திருப்பி விட்டுருக்காரு. அகைன் நல்ல ஃபீலிங் அங்கே அப்புன்னு.
வாவ், மீண்டும் ஒரு சிறப்பான ஒரு ஃபீல்டிங்.
ஸோ அவரை தாண்டி இருந்தால் பவுண்ட்ரியாக போயிருக்கோம்.
அப்பு பின்னாடி ஆளே இல்லை, விட்டுருந்தா கண்டிப்பா அது மிகவும் பவர் பிளேயில் குறைந்த பட்ச ஸ்கோர் இதுவே.
நல்ல ஸ்டாப். முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ரன்னை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை பிடிச்சிருக்காரு சிவா. நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஓவர் பட அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒன் ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக். ஃபீல்டிங்கை தொடர்ந்து பவுலிங்லேயும் விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காருங்க இங்கே அப்புனும்.
மீண்டும் ஒரு விக்கெட் குப்பக்குடி அணி வீரர்கள்.
நல்லா ஸ்டார்ட். நெக்ஸ்ட் ஒன் ரன் எடுக்க வரலங்க. நல்லா போட்டிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு அன்பு அண்ணன் அப்பு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பர்வாக போட்டிருக்காரு இங்கே அப்புன்னு.
அரே வா, புல்லட் வேக பந்து வீச்சியா, இருக்க இருக்க ஸ்பீடை ஏத்துறாரு அண்ணன்.
முதல் 3 பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிட்டு பாலோட ஃபோர்த் ஒன் பேட்டில் நிற்க இருக்கு. அங்கே பின்னாடி சிவா ஒரு ரன் ஓடுறாங்களான்னு பார்த்தா ஓட்டாங்க ஒன்று.
பேட்டின் விளிம்பில் பட்டு எத்தனை ஓட்டங்கள்? ஒன்றா?
நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக delivery another one dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு அப்புன்னு.
wow, அற்புதமான ஒரு பந்து.
ரெண்டாவது ஓவரோட last one more another one dot ball from அப்புனு.
வாரே வா, எக்ஸலண்ட் டெலிவரி. அப்புறம் அப்பு ஓவர்.
இந்த ஓவரில் ஒரே ஒரு ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. 2 ஓவருக்கு 5 அடிச்சிருக்காங்க.
3 ஓவர்.
தேர்ட் ஓவர் பட மணி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டுக்கான சான்ஸ்ன்னு நினைக்கிறேன். பவுலர் நல்லா டேக்கணுங்க.
போல் அற்புதமான ஒரு பவுலிங், அற்புதமான
இவரும் விக்கெட்டோட தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சரியான பேசுங்க. தெளிவான இடத்துலையும் போட்டிருக்காரு மணி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. தேர்ட் ஒன் பவுலர் தலைக்கு மேலே போச்சு. நல்ல எஃபர்ட். ஒரு ரன்னாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபோர்த் ஒன் குயிக்காக டெலிவரி லோக்கெட்டாகவும் போட்டிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
எங்களுக்கு சிறப்பு பரிசு.
நெக்ஸ்ட் ஒன் ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சுட்டு போயிருக்காரு.
செட்டியாப்பட்டி மாரி பாய்ஸ் லெக் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே கேப்பில் போயிருக்கு. கண்ணா ஃபீல்டர் சிங்கிள்.
எத்தனை ஓட்டங்கள்?
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கான டெலிவரி. நல்ல கீப்பிங் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சியா. ஓவர் 3 ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையிலே 3.
அனதர் ஒன் டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 7 அடிச்சிருக்காங்க குண்டுப்பட்டி.
அண்ணே பெருங்களூர் கேப்டன் அப்படியே எந்திரிச்சுக்கிட்டு அப்படி மெதுவா வாங்கண்ணே, கோச்சுக்காதீங்க.
ஸோ பெரிய டார்கெட் அப்படிங்கும்போது எவ்ரி பால் பெரிய ஷாட்டுக்கு போய் ஸோ ஒரு மாதிரி மைண்டை விட்டு ஆடுறாங்க.
லாஸ்ட் ஓவர் மெதுவா அப்படியே வாங்க. ஓவர் அனுபவ வீரர்.
ஸோ நிறையா டோர்னமெண்ட்டில் பார்த்துருக்கேன். நல்ல டீம் தான் குண்டுப்பட்டி. ஏன்னோ தெரில இன்னே டேவில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி ஆடுறாங்க. ஃபஸ்ட்டு பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
புல்லட் வேக சாட்டியா, அதையும் முடிச்சிட்டாரு அண்ணன் கண்ணன்.
அங்கே கண்ணா பவுண்ட்ரி போக விட மாட்டேங்கிற மாதிரி ஸ்டாப் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அங்கே மணி கேட்சை பிடிக்கல.
ஆஹா, கேட்ச் நழுவ விடப்பட்ட
ரன் ஓடலைங்க. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா சரத் முன்னாடியே நின்று பிடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு அடி. ரன்கள் கைகளால் சேகரிக்கப்பட்டு ரன்கள் ஏதுமில்லை.
பின்னாடியே நின்று. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் பாலை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. நல்லா ஸ்டாப். டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க.
நினைத்ததை முடித்து விட்டார். கூல் ட்ரிங்க்ஸ் காத்திருக்கிறேன்.
6. சூப்பர்வான ஃப்ரம் 6.
6.
செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அற்புதமான ஒரு பந்து வீச்சு.
இந்த டாட் பாலோட குவார்டர் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க ராஜகோபாலபுரம்.
தற்பொழுது நடைபெற்ற ஆட்டத்தில் ராஜகோபாலபுரம் அணியினர் வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளனர்.
அடுத்த மேட்ச் RAJAGOPALAPURAM vs பெருங்கலூராக இருக்க போது. அனல் பறக்கும் மேட்சாக இருக்க போது.
பெருங்களூர் அணி கேப்டனும்.